எல்லோருக்கும் வணக்கம். அனந்தமங்கலம் திரிநேத்ர தசபுஜ ஆஞ்சநேயர் கோவில் பற்றி பார்ப்போம். திரிநேத்ர என்றால் 3 கண்களை உடையவர். தசபுஜ என்றால் 10 புஜங்களை, அதாவது 10 கைகளை உடைய அனுமார். அந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஸ்ரீராமர் ராவணனை கொன்று வென்று சீதா பிராட்டியுடன் அயோத்திக்கு புஷ்பக விமானத்தில் சென்றார். போகும் வழியில் பரத்வாஜ மகரிஷியின் ஆசிரமத்தில் ஒரு நாள் தங்கினார்கள். அப்போது அந்த ஆசிரமத்திற்கு நாரதர் வந்தார். ராவணனை வென்ற ஸ்ரீராமரை வாழ்த்தினார். பிறகு சொன்னார், ராவணனை அழித்த பிறகும் இன்னும் சில அரக்கர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அதிலும் ரக்தபிந்து, ரக்த ராட்சகன் ஆகியோர் கடலுக்கு அடியில் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் தவம் முடிந்து பூமிக்கு வருவார்கள். அப்படி வரும்போது மக்களுக்கு அதீத கெடுதல்கள் வரும் என்று கூறினார் நாரதர். ஸ்ரீராமர் தாம் பரதனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றப் போயாக வேண்டும். லக்ஷ்மணர் நான் இல்லாமல் போக மாட்டார். அதனால் ஸ்ரீ ஆஞ்சநேயரை அனுப்பி அவர்களை கொன்று வர சொல்வோம் என்று கூறினார். ஸ்ரீராமர் தனது வில்லை, அம்பை ஆஞ்சநேயருக்கு கொடுத்தார். திருமால் தனது சங்கு சக்கரத்தை கொடுத்தார். பிரம்மா தனது பிரம்ம கபாலத்தை கொடுத்தார். ருத்ரன் தனது மழுவை கொடுத்தார். கருடாழ்வார் தனது சிறகுகளை கொடுத்தார். இந்திரன் வஜ்ராயுதத்தை கொடுத்தார். ஆஞ்சநேயர் 10 கரங்களில் 10 ஆயுதங்களோடு காட்சி தந்தார். பிறகு சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணையும் கொடுத்தார். திரிநேத்திரம் என்னும் 3 கண்களுடன் தசபுஜம் என்னும் 10 கரங்களோடு ரக்தபிந்து, ரக்த ராட்சகன் ஆகியோரை அழித்தார். பின்னர் புறப்பட்டு ராமரை சந்திக்க வந்தார் ஆஞ்சநேயர். வரும் வழியில் கடற்கரை ஓரம் ஆனந்தத்தோடு அங்கேயே கோவிலுடன் தங்கிவிட்டார். அந்த ஊர் ஆனந்த மங்கலம் தற்போது அனந்தமங்கலம் ஆகிவிட்டது. திரிநேத்ர தசபுஜ ஆஞ்சநேயர் இந்த ஊரில் கையில் சாட்டையுடன் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள வீர ஆஞ்சநேயரை வழிபடுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். அனந்தமங்கலம் திரிநேத்ர தசபுஜ வீர ஆஞ்சநேயரை வழிபட்டால் திருமால், சிவபெருமான், பிரம்மர், ராமர், இந்திரன், ருத்ரன், கருடாழ்வார் ஆகிய அனைவரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். சிரஞ்சீவிகளில் ஒருவரான அனுமாரை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். அறிவு கூர்மையாகும். மன வலிமை, மன உறுதி ஏற்படும். பயம் அகலும். நோய்கள் நீங்கும். வாக்கு வன்மை வளமாகும். நவகிரக தோஷம் நீங்கும்.
நாமும் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அனந்தமங்கலத்தில் இருக்கும் வீர ஆஞ்சநேயரை சென்று வழிபடுவோம். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து வீர ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். நாமும் ஆஞ்சநேயர் போல் ஸ்ரீராமரிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். வாழ்வில் சுபிக்ஷமும் நம் வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதயா பிரபோ.